வலது காலடி மண்ணை எடுத்துக்கொண்டு ஒரு பூசாரியோ மந்திரவாதியோ அல்லது அகோரியோ இந்த மாதிரி பூஜை தெரிந்தவர்களை கொண்டு போய் கொடுக்கும் பொழுது, அல்லது இஸ்லாமியர் மாதிரியமாக கூட இருக்கலாம், அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வலது காலடி மண்ணை எடுத்து அதில் வந்து அவங்க சம்பந்தப்பட்ட துணி, அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, bagavathi நமக. இந்த பதிவு எடுத்தீங்கன்னா வலது கால் கால் மண்ணடி வசியம். அப்படி நீங்கள் பார்க்குறப்ப நிறைய அன்பர்கள் வந்து வசியம் பண்ணுறதுல வந்து இது ஒரு வகையான வசியங்கய்யா. வலது காலோட காலடி மண், இந்த மண்ணை எடுத்து நிறைய அன்பர்கள் வந்து யாரோ ஒரு நபரை வந்து வசியம் பண்ண ஆசைப்படுறாங்களோ அவங்களை வந்து வசியம் பண்ணிடுவாங்க. இந்த வசியம் எதுக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொத்துக்களை அபகரிப்பதற்காக பயன்படுத்துறாங்க. அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து வலது காலடி மண்ணை எடுத்துக்கொண்டு ஒரு பூசாரியோ மந்திரவாதியோ அல்லது அகோரியோ இந்த மாதிரி பூஜை தெரிந்தவர்களை கொண்டு போய் கொடுக்கும் பொழுது, அல்லது இஸ்லாமியர் மாதிரியமாக கூட இருக்கலாம், அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வலது காலடி மண்ணை எடுத்து அதில் வந்து அவங்க சம்பந்தப்பட்ட துணி, சம்பந்தப்பட்டவங்களுடைய போட்டோ, மேலும் பார்க்குறப்ப ஒரு சில மூலிகை, அப்படி பார்க்குறப்ப நம்ம சம்பந்தப்பட்ட தொழுதுணி மூலிகை, அதே போல் வந்து சடா மஞ்சள், மேலும் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து அவங்க ஏலக்காய், மேலும் பார்க்குறப்ப இன்னும் ஒரு சில வாசனை திரவியங்கள், மேலும் பார்க்குறப்ப இதை கட்டாயமாக கரையான் புற்று மண் இருக்கும். அதே போல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வசியம் செய்யும் பொழுது இப்போ ஒரு மனிதர் வந்து அவருடைய இடத்த வந்து விற்கல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அவர் திடீர்னு கூப்பிட்டு எனக்கு இந்த இடம் வேணாம், சீக்கிரமாக விற்று எனக்கு சீக்கிரமாக என் கையில் காசு கொடு, இதுக்காக இதை பயன்படுத்துவாங்க. அப்படி பார்க்குறப்ப நீங்கள் எத்தனையோ ஜாம்புவான்கள் வந்து ஏக்கர் கணக்கில் இடம் வச்சு திடீர்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கையில் சுத்தமாக எந்த ஒரு சொத்தும் இல்லாமல் இடத்த விற்றுருவாங்க, வீட்டை விற்றுருவாங்க, இந்த மாதிரிலாம் அவருடைய சொத்துக்களை விற்று நிர்மூலமாக நிற்பாங்க. அப்படி பார்க்குறப்ப அவங்களுக்கு இந்த இடது கால் காலடி மண்ணை எடுத்து வசியம் செய்யும் பொழுது அவங்கள அவங்க மறந்து அவங்க வந்து தன்னுடைய சொத்துக்கள் அனைத்துமே இழந்துருவாங்க. அப்படி பார்க்குறப்ப தன் பிள்ளை மேலே, மனைவி மேலே, பேர குழந்தைங்க மேலே, யாரு மேலேயும் பாசம் இருக்காது. எந்த நபரை நம்புறாங்களோ அந்த யார் கூட்டி போய் வசியம் பண்ணாங்களோ அவங்க மேலே மட்டும்தான் பாசம் இருக்கும். அப்படி பார்க்குறப்ப அந்த காலடி மண் எடுத்து வசியம் செய்யறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து சில வசிய மருந்து வைத்துகளை கொடுத்துருவாங்க. அப்படி பார்க்குறப்ப தன் குடும்பத்தை மறந்து சொத்துக்கள் எல்லாம் விற்பாங்க. அப்படி அவங்க பார்க்குறப்ப அந்த இடத்தை வித்தது மட்டும் இல்லாமல் அந்த பணத்தை மறுபடியும் அந்த யார் எந்த ஒரு நபர் வந்து வசியம் செய்தாங்களோ அந்த நபர் கையிலேயே வந்து அந்த பணத்தை ஒப்படைச்சிட்டு போயிடுவாங்க. திடீர்னு பார்த்தா தற்கொலை கூட செய்து கொள்வாங்க. அப்படி பார்க்குறப்ப அவங்களுடைய இடது கால் மண்ணை எடுத்து வசியம் செய்யும் பொழுது அவர் வயிற்றுல மருந்து கொடுக்கும் பொழுது அவர்கள் அறியாம தன்னுடைய மனைவி, குழந்தை, பேர பிள்ளைகள் இவை அனைத்தையுமே விட்டுட்டு அவர் சம்பந்தமே இல்லாம ஒரு மனக்குழப்பாதி, மன பைத்தியக்கார மாதிரி ஆளாகி இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் வந்து இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் வந்து இன்னைக்கு நாசமாகிக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பக்த கோடிகளாக இருந்தாலும் சரி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முசிறி வெள்ளூரிலே சோட்டானிக்கரை ஸ்ரீ ஜெயசக்தி bagavathi amman நமது அம்பாள் இருக்கா, நிச்சயமாக நீங்க வாங்க. இந்த பிரச்சனை அம்பாள் வந்து உங்களுக்கு குருதி பூஜை மூலியமாக வேரோடு அழித்து உங்களுடைய கணவர்களை, உங்களுடைய பிள்ளைகளை, உங்கள் கைவிட்டு போன இடத்த, உங்கள் கைவிட்டு போன பணத்தை உங்களுக்கே அம்பாள் வந்து திருப்பி கொடுப்பா. மேலும் பார்க்குறப்ப வேற என்ன பிரச்சனை இருக்குன்னு நாங்கள் பிரசனம் மூலியமாக உங்களுக்கு அது என்ன பிரச்சனைகள் விளக்கங்களை கொடுப்போம். நிச்சயமாக குருதி பூஜை மூலியமாக நமது அம்பாள் வந்து உங்களுக்கு அதை தீர்த்து கொடுப்பா. எந்த பூசாரியும் நம்ப வேண்டாம், எந்த மந்திரவாதியும் நம்ப வேண்டாம். உங்களுடைய அம்மா அப்பாவை நம்புங்க. நமது ஆலயத்துக்கு வந்தால் நமது அம்பாளை நம்புங்க. அம்மை நாராயணா.